அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒவ்வொரு முறையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒவ்வொரு முறையும் பார்க்க போகிற போதெல்லாம் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, கல்யாணம் ஆக மாட்டேங்குது, குடும்பத்தில் பிரச்சனையாக இருக்குது, அதே மாதிரி கல்யாணம் ஆகிருக்குது ஆனால் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனையாக இருக்குது, வேலை கிடைச்சது அந்த வேலையில் எனக்கு நிரந்தரமாக நீடிக்க முடியாமல் போயிருச்சு, வேலையை ரிசைன் பண்ண வேண்டியது ஆகிப்போச்சு, சொந்த தொழில் பண்ண ஏகப்பட்ட கடன் ஆகிப்போச்சு, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக தான் நம்ம ஒரு ஜாதகத்தை எடுத்துகிட்டு போவோம். அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போகிற போது எனக்கு இப்போ என்ன பிரச்சனை போயிட்டுருக்குது, இதுக்கு எப்படி தீர்வு அப்படின்னு சொல்லி நம்ம கேட்போம். அப்படி கேட்குற பொழுது அங்கே என்ன பதில் வரும் அப்படின்னு கேட்டால், இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நல்லா இருக்குங்க, இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் நல்லா இருக்குங்க, இப்போ கொஞ்சம் டைம் சரியில்லாமல் தான் இருக்குது, போக போக சரியாக போகும், நீங்கள் சொந்த தொழில் பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஒரு ஆறு மாதத்துக்கு தான் கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் நல்லா வந்துடுவீங்க, இப்படி சொல்லி ஏதாவது ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் எங்கே ஜாதகம் பார்க்க போகிறீங்களோ அந்த இடத்துல கிடைக்கும் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறது உங்களுக்கு பொருந்துச்சா பொருந்தலைன்றதை நீங்கள் உங்கள் லைஃப்பில் அனுபவிச்சு பார்க்குறப்ப தான் தெரியும். சொந்த தொழில் பண்ணாருன்னு சொன்னார், பண்ணுனேன், இப்போ நஷ்டம் கஷ்டம், கடனுக்கு மேலே கடன் ஆகி போய் விட்டுட்டு ஓட வேண்டியதாகி போச்சு. ஆனால் சொந்த தொழில் பண்ணி எனக்கு கோடீஸ்வரன் ஆயிடுவேன் தான் அவர் சொன்னார். அவர் அந்த ஜோதிஷர் பேர பேச்சை கேட்டு தான் நான் இப்படி செஞ்சுட்டேன்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நீங்கள் இருப்பீங்க. சொந்த வீடு கட்டலான்னு சொல்லி கேட்டு தான் நான் கட்டினேன், கட்டலான்னு சொன்னார். ஆனால் வீடு கட்டி அந்த வேலை முடிவே ஆக மாட்டேங்குது, இழுபறியாகவே போயிடுச்சு. கடைசியில் கஷ்டப்பட்டு கட்டி கடனை உடனே வாங்கி கட்டி வீட்டுக்கு குடி போக முடியல. அப்படியே போய் ஆறு மாதம் ஆகுதுங்க. போனதுலேருந்து இன்ன வரைக்கும் புருஷன் உடம்பு முடியாமல் படுத்துக்கிட்டாரு, பொண்டாட்டி உடம்பு முடியாமல் படுத்துக்கிடுச்சு, பிள்ளைகளுக்கு செலவுக்கு மேலே செலவு, எல்லா பேர்த்துக்கும் மருத்துவ செலவு வருது. இப்படி ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது, கையில் காசு பணம் தங்க மாட்டேங்குது. சொந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் என் வேலையே பறி போச்சு, இந்த வேலையை நம்பி தான் அந்த வீடே கட்டினேன். இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனைகளை நீங்கள் சொல்லிக்கிட்டு இருப்பீங்க. இதெல்லாம் ஏன் நடக்குது, எது நடக் எதனால் நடக்குது அப்படிங்கிறது துல்லிதமாக உங்களுக்கு தெரியாது. ஆனால் இந்த பதிவை பாருங்கள், உங்களுக்கு ஒரு துல்லிதமான விளக்கம் கொடுத்துருக்குறேன். நீங்கள் விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால், நீங்கள் விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் உங்களுக்கு யோகமான கிரகம் சனி பகவான், உங்களுக்கு அவயோகமான கிரகம் சந்திரன். இந்த சனி பகவான் நீங்கள் பிறந்த ஜாதகத்தில், பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திலிருந்தோ ராசியிலிருந்தோ எத்தனாவது பாவகத்தில் இருக்கிறாரோ அந்த பாவகத்தின் வழியாக நன்மைகளை செய்ய காத்து கொண்டிருப்பார். சனி தசை நடக்க வேண்டும். அப்படி சனி தசை நடக்கிற காலத்தில் கட்டாயம் அவர் பார்க்கக்கூடிய மூணு ஏழு பத்தாம் பார்வையின் வழியாக பலவிதமான நன்மைகளை செஞ்சிருவார்.
அதே மாதிரி உங்களுக்கு சந்திரன் அவயோகம், நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருந்தாலும் நீங்கள் என்ன ராசியில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த ராசி அப்படின்னு சொல்லக்கூடியதான் சந்திரன் இருக்கக்கூடிய வீடு, அதுதான் உங்கள் ராசி. ஒரு உதாரணத்துக்கு மேச லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களை நீங்கள் வந்து மகர ராசி. இந்த மகர ராசியில் தான் சந்திரன் இருப்பார். சந்திரன் இருக்கிறனால தான் மகர ராசி. இந்த சந்திரனுடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிற ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். இந்த ரோகிணி ஹஸ்தம் திருவோணம். இப்போ மகர ராசியில் திருவோண நட்சத்திரம் இருக்கும். இந்த திருவோண நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் சந்திரன் திருவோண நட்சத்திரத்தில் தான் இருக்கிறாருன்னு அர்த்தம். அப்போ அவயோகி அவயோகினுடைய நட்சத்திரத்திலே ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். இவர் பிறக்கின்ற பொழுதே அவயோக ச தசையில் தான் பிறக்கிறார், சந்திர திசையில் பிறந்துருவார். பத்தாம் இடம் ஜீவனம், வருமானம், சுயதொழில், எல்லா விஷயத்திலுமே கொடுத்து கெடுப்பார் சந்திரன். இப்போ பார்த்தீங்கன்னா எந்த வேலையிலுமே நம்ம நிரந்தரமாக நீடிக்க முடியாது. இந்த வேலையை ஆறு மாதம் பார்த்துருப்போம், அப்புறம் ஆறு மாதத்துக்கு கழிச்சு வேறு வேலையை மாற்றி விட்டுருவார். அந்த வேலைக்கு போவோம், அங்கே நிம்மதியாக வேலை செஞ்சுட்டு இருப்போம், ஏதாவது ஒரு பிரச்சனை உண்டு பண்ணி அங்கேருந்து நம்மளை காலி பண்ணி விட்டுருவார். நீங்கள் எவ்வளோ தான் நேர்மையாக நாணயமாக உழைச்சாலும் அந்த வேலையில் தான் பிரச்சனை கொடுத்து மேல் அதிகாரிகள்கிட்ட கெட்ட பேர் வாங்குறது, இந்த நமக்கு கீழே இருக்கவன் ஏதாவது ஒன்று நம்மளை போட்டு கொடுத்து பிரச்சனையை உண்டு பண்ணி நம்மளை வேலை செய்ய விடாமல் செய்கிறது, பார்த்தீங்கன்னா இது இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கும். ஆக எங்கே போனாலும் ஒரு போஸ்டிங், ஒரு வேலையை கொடுத்துருவார். அந்த வேலையில் நிம்மதியை இழக்கக்கூடிய அமைப்பில் கெட்ட பேர் வாங்கி அந்த வருமானத்தை இழக்கக்கூடிய அமைப்பில் வேலையை விட்டு வெளியில் வரக்கூடிய அமைப்பில் ஏற்பாடு பண்ணி விட்டுருவார். இதனால தான் மகர ராசி திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய இடங்களில் போய் நிம்மதியாக ஒரு வேலை வெட்டி பார்த்து வர வர முடியாது. விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்திருந்தால் இது உங்களுக்கு பிரச்சனையாகவே இருக்கும். அப்போ இந்த விஷ்கம்பம் நாமயோகத்துக்கு சனி பகவான் யோகாதிபதி, சந்திரன் அவயோகி, உங்களுக்கு பூசம் அனுசம் உத்திரட்டாதி நட்சத்திரங்கள் எல்லாம் யோக நட்சத்திரங்கள். இந்த சந்திரனுடைய நட்சத்திரமான ரோகிணி ஹஸ்தம் திருவோணம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் அவயோக நட்சத்திரங்கள். பர்ஃபெக்டாக யோக நட்சத்திரம் பூஷ நட்சத்திரம், பர்ஃபெக்டாக அவயோக நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். உங்களுடைய வாழ்க்கையில் இந்த விஷ்கம்பம் நாமயோகத்தில் பிறந்தால் கண்டிப்பாக நீங்கள் இந்த ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரத்துக்காரனுடைய எந்த ஒரு சவகாசமும் வச்சுக்கிறாதீங்க. அவங்களால உங்களுக்கு கோடி புண்ணியம் ஒரு துளி கூட கிடைக்காது, நன்மைகளே கிடைக்காது. உங்களை எந்த இடத்துல மாட்டி விட்டு வேடிக்கை பார்க்கணும்னு பார்த்துருவாங்க. உங்களுக்கு என்னென்ன கெட்ட விஷயங்களால் பண்ணுமோ அம்புடு துரோகம் பண்ணுவாங்க. உங்கள் கூட இருந்துக்கிட்டே குழி பறிச்சிருவாங்க. ஒரு உதாரணத்துக்கு இந்த ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரத்துக்காரவங்க ஒருத்தர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. உங்கள் கூட ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க. ஒரு உதவி அவங்கக்கிட்ட தேவைப்படுது. நீங்கள் அவங்ககிட்ட போய், நண்பரே ஒரு பத்தாயிரம் எனக்கு தேவைப்படுது, உங்கள் மூலியமாக ஏதாவது ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு சொல்லி நீ அந்த திருவோணம் ரோகிணி அஸ்த நட்சத்திரக்காரன் நீங்கள் கேட்டிங்கன்னா சரி வா பார்த்துக்கலான்னு சொல்லி கூட்டிகிட்டு போவாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா தனக்கு தெரிஞ்ச நண்பர்கிட்ட வாங்கி கொடுத்துருவார். ஒரு பத்து ரூபா வாங்கி கொடுத்துருவார். வாங்கிட்டு இருக்கிற போதே எனக்கு ஒரு பத்து ரூபா தேவைப்படுது, அப்படியே உன் அக்கௌண்ட்டில் போட்டு உன்னுடைய இதுலேயே நம்ம உன்னுடைய அந்த லோன் பேஜில் நான் வாங்கிக்கிறட்டா நான் உன் பணத்தை உங்ககிட்ட கொடுத்தேன், நீ கட்டிடுன்றுவார். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? நமக்கு ஒரு உதவி செஞ்சார்ல, நம்ம அவருக்கு ஒரு உதவி செய்யலாம்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க? சரின்றுவீங்க. இவர் எப்படி வாங்குறாரா கடனை? உங்கள் பேரில் வாங்குறார். நீங்கள் இப்போ இருபதாயிரரூவா வாங்கி வாங்கிடுறீங்க, பத்தாயிரரூவா அவர் உங்கள் கையில் வாங்கிட்டு போயிடுவார். இப்போ என்ன ஆகுது? நோகாமல் பத்தாயிரரூவா வாங்கிட்டு போயிடுறாரு. இந்த கடன் அப்படிங்கிற விஷயம் உங்கள் பேரில் இருக்குது. கொடுத்தவங்க யாரை கேட்பான்? அவர் கட்டலைன்னா யாரை கேட்பாங்க? உங்களை தானே கேட்பாங்க. நீங்கள் போய் இவரை கேட்டால் இருந்தால் போட்டு கட்டிடு அப்புறம் தாரேன்னுவார். இப்படியே நேக்கா பேசி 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 நம்ப வச்சு கழுத்தை அறுத்து விட்டுருவாங்க. கடைசியில் அந்த கடனை நீங்கள் தான் கட்டணும். இப்படி தான் மிகப்பெரிய துரோகபாதங்கள் நடக்கும். புரியுதுங்களா சாமி? பர்ஃபெக்டாக சொல்லப்போனால் நீங்கள் ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரத்துக்காரவங்கள தவிர்த்துருங்க. பூச மனசு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரவங்கள நீங்கள் பிடிச்சிக்கோங்க. உயிரே போனாலும் உங்களை எந்த சூழ்நிலையும் அவங்க காப்பாற்றிடுவாங்க. மரணத்தின் விளிம்பில் இருந்தால் கூட தன்னை பற்றி கவலைப்பட மாட்டாங்க, உங்களை பற்றி தான் கவலைப்படுவாங்க. என் நண்பனுக்கு இப்படி ஆயிடுச்சே, என் நண்பனுக்கு எனக்கு ஒரு ஒரு உதவி பண்ணணுமே அவருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு ஓடி ஓடி வருவாங்க. இவங்ககிட்ட என்ன உதவி கேட்டாலும் கிடைக்கும் உங்களுக்கு. இவங்க ஒரு காலமும் பிரதிபலன் உங்ககிட்ட எதிர்பார்க்க மாட்டாங்க. அப்போ பூச மனசு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரவங்களை நீங்கள் கைப்பிடிச்சு பயணிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். அடுத்த ஒரு முக்கியமான விஷயத்தை பார்த்துக்கலாம். இந்த விஷ்கம்பம் நாமத்தில் பிறந்த உங்களுக்கு கையில் காசு பணமே தங்காது, செலவாகிட்டே இருக்கும். எவ்வளவுதான் வருமானம் வரும், நிறைய வரும், நிறைய காசு பணம் சம்பாதிப்பீங்க. ஆனால் இந்த சந்திரன் துரிதமாக செயல்படக்கூடிய கிரகம் இல்லையா, ரெண்டே கால் நாளுக்கு ஒரு ஒரு ராசியை மாற்றுவார், மாற்றிக்கிட்டே இருப்பார். அப்போ ரெண்டு நாள் ரெண்டே கால் நாளுக்கு ஒரு தடவை உங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் புதுசு புதுசாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த செலவு இன்றைக்கி அது செஞ்சுருப்பீங்க, அந்த செலவுக்கு அப்புறம் இன்னொரு செலவு வந்துடும். இப்படி செலவுக்கு மேலே செலவு, வருமானம் எவ்வளோ வந்தாலும் அது செலவாகிட்டே விரைய செலவுகள் அதிகமாகிட்டு உங்களால் காசு பணத்தை பிடிச்சி நிப்பாட்டவே முடியாது. இது ஒரு விஷ்கம்பன நாமத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை. ஆனால் நேர்மையாக நாணயமாக நம்பிக்கையாக உழைப்பீங்க. சனி பகவான் நீதிமான் இல்லையா, உழைக்கிறதுக்கு அஞ்ச மாட்டேங்க. எப்பேற்பட்ட வேலையை செஞ்சு பிழைக்கக்கூடிய அமைப்பு. உங்களுடைய தன்னம்பிக்கை தைரியம் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கும். அப்படி உழைச்சி சம்பாதிக்கிற காசு நம்ம கையில் தங்க மாட்டேங்குது. அப்போ நம்ம ஒரு கவனத்தோடு செயல்படணும்னு அர்த்தம். சரி, அடுத்ததாக சொந்த தொழில் பண்ணக்கூடிய இடம். ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் மேஷ லக்னத்தில் பிறந்திருக்கீங்க, பத்தாம் இடம் தான் உங்களுக்கு மகர ராசி தான் உங்களுக்கு ஜீவனஸ்தானம். ஒருவேளை இந்த பத்தாம் இடத்துல சனி இருக்கிறவங்க மகர ராசியில் பிறந்தவங்க நீங்கள் சொந்த தொழில் பண்ணீங்கன்னா கட்டாயம் இந்த சந்திரன் ஒரு விதத்தில் நன்மை செய்ய மாட்டார். வேலையிலேயே பிரச்சனை பண்ணுவார். அப்போ சொந்த தொழில் எப்படி பண்ண விடுவார்? கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கு. அப்போ நீங்கள் எந்த தொழில் பண்ணாலும் அந்த தொழிலில் சந்திர தசையோ சந்திர புத்தியோ, ஏன்னா சந்திர தசை சந்திர புத்தி அப்படிங்கிறது உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். ஒருவேளை மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்கு பிறந்தீங்கன்னா பிறக்கிற போதே அவயோக நட்சத்திரம், அவயோக தசை. ஆனால் அடுத்து வரக்கூடிய எந்த தசை நடந்தாலும் சந்திர புத்தி நடக்கிற காலத்தில் எவ்வளோ பணம் பொருள் சம்பாதிச்சாலும் அந்த புத்தி காலத்தில் அவ்வளோ இழக்க வச்சிரும். இது ஒரு முக்கியமான விஷயம், பார்த்து கவனமாக இருக்கணும்னு அர்த்தம்.
அதுக்கப்புறம் சனி பத்தில் இருந்துட்டாரியா, ஆனால் அவர் திருவோண நட்சத்திரத்தில் இருந்தாருன்னா கட்டாயம் இந்த சந்திரனை போலவே வேலை செய்ய வேண்டிய கட்டாயம் ஆயிரும். ஏன்னா யோகாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் யோக நட்சத்திரமே வந்து பூசானுச உத்திரட்டாதி. ஆனால் அவர் வந்து அவயவ நட்சத்திரத்தில் இருந்தார்னா ஒன்றும் பண்ண முடியாது. ரோகிணி அஸ்தம் திருவோணத்திலிருந்து சனி பகவான் தசையை தசாபுத்தி நடத்தினாலும் கூட கண்டிப்பாக அந்த அவயோகனுடைய அமைப்பு தான் அவர் கிடைக்கும். கெட்டவனுடைய காலை பிடிச்சா நல்லதை எப்படி செய்ய முடியும்? நல்லது பண்ண விட மாட்டார். இப்படி பலன்கள் முன்னுக்கும் பின்னுக்கும் முரண்பாடாக இருக்கும், மாறி மாறி இருக்கும். அப்போ இந்த நாமயோகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணி யோகாதிபதியினுடைய நட்சத்திரங்களில் எந்தெந்த கிரகங்கள் இருக்குது, சப்போஸ் உங்கள் லக்னாதிபதியே போய் யோகாதிபதியினுடைய நட்சத்திரத்தில் இருந்துட்டாருன்னா பூச அனுசம் உத்திரட்டாதியில் இருந்தால் கட்டாயம் நமக்கு நற்பலன் தான். ஆனால் இந்த லக்னாதிபதியே போய் ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் இருந்தால் கண்டிப்பாக ஏதோ ஒரு சிக்கலில் மாட்டிக்கிட்டு தான் தவியாக தவிக்க வேண்டிய கட்டாயமாயிரும், மாட்டி விட்டுரும். அது எப்போ மாட்டி விடும்? இந்த சந்திரனுடைய புத்தி நடத்துகிற காலத்தில். கோச்சாரத்தில் சந்திரன் எங்கெல்லாம் வர்றாரோ அவருடைய நட்சத்திரத்து மேலே வர்ற போதெல்லாம் அன்னைக்கு ஒரு கிடுக்குப்பிடி போட்டு தொலையாக தொலைச்சி விட்டுருவார். இது நடக்கும். எனக்கு வேலைக்கு போக விருப்பம் இல்லையா, ஒருத்தர்ட்ட வேலை பார்க்க எனக்கு இஷ்டம் இல்லை, சொந்த தொழில் தான் பண்ண போகிறேன், எனக்கு அதில் தான் ஆர்வம் அதிகமாக இருக்குது, பண்ணலாமான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லிடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சப்போஸ் நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த லக்னத்துக்கு பத்தாம் இடத்தை பாருங்கள். அந்த பத்தாம் இடத்தில் ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரம் இருக்கான்னு பாருங்கள். உங்கள் பத்தாம் அதிபதி இந்த நட்சத்திர சாரத்தில் நிற்கிறாரான்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் சொந்த தொழில் பண்ணினாலும் கோச்சாரத்தில் இந்த சனி சந்திரன் அப்படிங்கிற கிரகம், அவயோக கிரகம், இந்த நட்சத்திரத்தின் மீது வர்றபோதெல்லாம் அந்த தொழிலில் மிகப்பெரிய பின்னடைவை கொடுத்துருவார். அந்த டயத்தில் மட்டும் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். சரி, நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தாலும் பத்தாம் இடத்துல வந்து உங்களுடைய லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக தான் இருக்கிறார். ஆனால் அந்த லக்னாதிபதி இந்த ரோகிணி ஹஸ்தம் திருவோண நட்சத்திரத்தில் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், கட்டாயம் அந்த காலகட்டத்தில், அதாவது சந்திர தசை சந்திர புத்தி நடக்கிற காலத்தில் கட்டாயம் பிரச்சனை உண்டு பண்ணும். எந்த தசை நடந்தாலும் சந்திர புத்தி வருவது உங்களுக்கு மிகப்பெரிய இழப்பீடுகள் கட்டாயம் உண்டு. அப்போ கவனம் அப்படிங்கிறது அவசியம் தேவை. இதனால தான் ஜாதகம் பார்க்குற போது அடுத்தடுத்து எனக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத அந்த தசை தசாபுத்தி கணிதத்தின் அடிப்படையில் குறித்து எழுதி வாங்கிட்டோன்னா கட்டாயம் சரியாக பயணிக்கலாம், நஷ்டப்படாமல் பார்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு சனி தசையே நடக்குது, யோக தசையே நடக்குது, ஆனால் அந்த யோக தசை அப்படிங்கிறது இந்த அவயோகனுடைய நட்சத்திர சாரங்களை நிற்கக்கூடாது. நின்று நடத்தினா பகுதி பலன்தான் நல்லது நடக்கும், முழு பலனாக கிடைக்காது. இப்போது லக்னத்திலிருந்து இந்த அவயோகி யோகாதிபதி எந்தெந்த இடத்துல இருந்தால் என்ன பிரச்சனை கொடுப்பாங்கன்றதை பார்த்துட்டே வரலாம். இப்போ லக்னத்திலேயே சந்திரன் இருக்கிறார், கண்டிப்பாக சந்திர புத்தி நடக்கிற காலத்தில் கவனமாக இருக்கணும்னு அர்த்தம். தனக்குத்தானே ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிறது.
லக்னத்தில் சனி இருக்கிறாரு, பிரச்சனையே கிடையாது. சனி புத்தி நடக்கிற காலத்தில் டாப் தான். எந்த விதத்தில் நம்ம கீழே வரப்போதே கிடையாது. நேர்மையான ஒரு தொழில் வளத்தை கொடுத்துருவார், நல்ல வேலையை கொடுப்பார், ஜாதகரை நல்லா அமர்க்கலமாக பார்த்துக்குருவார். அவர் தான் மிகப்பெரிய தொழிலதிபர்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இருப்பார். ரெண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு, கண்டிப்பாக குடும்பத்தில் பிரச்சனை தான். நிம்மதியாக சந்தோஷத்தை பறிச்சிருவார். வாக்கு உண்மை சிறப்பாக இருக்கார். சனி இருக்கிறாரு, எல்லாம் இருக்கும். அடுத்தவங்களுக்கு வாக்கு கொடுக்காமல் இருக்கணும். பணத்தை சிக்கனம் பண்ணணும், நிறைய கொடுப்பார், சிக்கனம் பண்ணிக்கணும்னு அர்த்தம். மூணாம் இடத்துல சந்திரன் இருக்கிறார், சகோதரர்களுடைய ஒற்றுமையை கெடுத்துருவார், இளைய சகோதரர்களுடைய ஒற்றுமையை கெடுத்துருவார். சனி பகவான் இருந்தால் நல்லது பண்ணுவார்னு அர்த்தம். நாலில் சந்திரன் இருக்கிறார், தாய் வழி கர்மா மிகப்பெரிய பின்னடைவு கொடுத்துரும். அம்மாவுக்கு உடல்நிலை பாதிக்கப்படும். நீங்கள் வண்டி வாங்கின எது வாங்கினாலும் அது சிறப்பாக இருக்காது. சொந்த வீடு கட்டப்போனால் மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்கும். அப்போ எந்த இடத்துல குடியிருக்கோம் அந்த இடத்துல வழியாக பிரச்சனையை கட்டாயம் கொடுப்பார். சுகபோகங்களை அனுபவிக்க விட மாட்டார். சனி இருந்தால் பரவாயில்ல, நல்ல நல்லா பார்த்துக்குருவாருன்னு அர்த்தம். ஆறாம் இடத்துல சரி அஞ்சாம் இடத்துல சந்திரன் இருக்கார். பூர்வீகத்தில் மிகப்பெரிய பிரச்சனை கொடுப்பார். பிள்ளைகளால் நிம்மதியை கெடுத்துருவார், சந்தோஷத்தை கெடுப்பார், நிறைய செலவுகள் ஆகிக்கிட்டே இருக்கும். பூர்வீகத்திலேருந்து வாழ முடியாது, அந்த இடத்த விட்டு வெளியேற்றி விட்டுருவார். சனி இருந்தார்னா நல்ல விஷயம்தான். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறாரு, எப்போ பார்த்தாலும் மருத்துவ செலவு தான். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு பிரச்சனை எதிர்கொண்டுக்கிட்டே இருக்கணும். ஒரு உதாரணத்துக்கு மேச லக்னம் ஆறாம் இடம் அப்படிங்கிறது கன்னி, கன்னி ராசியில் சந்திரன் இருக்காருன்னா என்ன அர்த்தம்? இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க வாழ்க்கையில் எப்போ பார்த்தாலும் எதிர்நீச்சல் தான் அவருக்கு. அவனால் நிம்மதியாகவே வாழ முடியாது. நோய் எதிரி கடன் வம்பு வழக்கில் சிக்கி தவியாக தவிச்சுட்டு இருப்பார், நிம்மதி போய் இருப்பார். இதே சனி இருந்துட்டார்னா ஓரளவுக்கு தப்பிச்சார். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார். எப்போ பார்த்தாலும் மாமியார் பிரச்சனை, மருமகள் பிரச்சனை, சண்டை சச்சரவு, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, குடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்குது, வியாபாரத்தில் நல்லா இருக்காது, தொடர்புகள் அத்தனையும் சிறப்பாக இருக்காதுன்னு அர்த்தம். ஆனால் சனி இருந்தால் கண்டிப்பாக உச்ச பலனை கொடுத்துருவார். ஏன்னா மேச லக்னத்துக்கு ஏழில் தானே சனி உச்சம் பெறுவார். அப்போ யோகாதிபதி உச்சம் பெற்று இருப்பார். நல்ல விஷயம்தான். எட்டில் இருந்தால் சிறப்பான பலன். சனி இருந்தால் ஆயுள் பலத்தை கூட்டுவார், மதிப்பு மரியாதையோட வாழ வச்சுருவார். சந்திரன் இருந்தால் எல்லாத்தையும் கெடுப்பார். ஒன்பதுல இருந்தால் சனி இருந்தால் பாக்கியஸ்தானம் சிறப்பாக இருக்கும். ஆனால் சந்திரன் இருந்தால் சிறப்பாக இருக்காது. தந்தை விடை கர்மா மிகப்பெரிய ஒரு புண்ணியமே தராது. பத்தில் சந்திரன் இருந்தால் தொழிலில் கஷ்டம், வேலையில் கஷ்டம். ஆனால் சனி இருந்தால் அருமை. ஆனால் அந்த பத்தாம் இடம் அப்படிங்கிறது மேச லக்னத்துக்கு திருவோண நட்சத்திரம் அங்கே இருக்கும். அதில் மட்டும் இந்த யோகாதிபதி மாட்டாமல் இருக்கணும். உத்திராட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு அல்லது அவிட்ட நட்சத்திரம் இருந்தால் பிரச்சனை கிடையாது. பதினோராம் இடம் மூத்த சகோதரர்கள் வாழவே முடியாது. அவங்களால எந்த ஒரு புண்ணியத்தையும் அனுபவிக்க முடியாது. அவங்க கூட இருந்தால் பிரச்சனை தான். பன்னிரெண்டாம் இடம் எப்போ பார்த்தாலும் பிரச்சனைக்குரிய இடமா இருந்தால் அலைச்சல் தெரிச்சல் அப்படிங்கிறக்கும். சனி இருந்தால் நிம்மதி, சந்திரன் இருந்தால் அங்கே மிகப்பெரிய பிரச்சனை. இப்போ மேச லக்னமாக இருந்து பன்னிரெண்டாவது இடம் மீனராசி, சந்திரன் அங்கே இருந்தார்னா இந்த மீனராசிக்காரர் கஷ்டப்பட்டுட்டே கிடப்பார். பதினோராம் இடத்துல சந்திரன் இருந்தார்னா மூத்த சகோதரத்தின் ஒற்றுமை குலைச்சிருவார். ஆனால் நிம்மதி பறி போயிடும், சேர்ந்து வாழ முடியாது, ஒற்றுமை இருக்க முடியாது, அவங்களால எந்த ஒரு புண்ணியமும் கிடைக்காது. சனி இருந்தால் சிறப்பான பலனை கொடுத்துருவார். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து தான் கரெக்டாக செய்யணும் நண்பர்கள். அதனால தான் இந்த நாமயோகத்தை தெளிவாக பாருங்கள். ஜாதகத்தை எடுத்து மேலோட்டமான பலனே பார்க்காதீங்க, அது ஒரு காலம் உங்களுக்கு செட் ஆகாது. மேலோட்டமான பலன் பார்த்தோம்னா வாழ்க்கையில் வாழ முடியாது, கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம், நிம்மதியான வாழ்க்கை வாழ முடியாது. அதனால் உங்கள் ஜாதகத்தை என்கிட்ட பார்க்க விரும்புனீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தொம்போது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை தெளிவாக ஆய்வு பண்ணிவிட்டு உங்களுக்கு அவயோக கோயில் எது, யோகாதிபதியுடைய கோயில் எது, என்ன பிரச்சனை தீர்றதுக்கு எந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத தெளிவாக பரிகார வழிமுறைகளோடு தெளிவாக கொடுக்குறோம் நண்பர்களே. தொடர்பு கொள்ளுங்கள். மிக்க நன்றி.